Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலர் பேப்பர்ஸ் அண்ட் ஒரு சின்ன கார்ட்போர்ட் ஷீட் இதை யூஸ் பண்ணி ஒரு கலர்ஃபுல்லான கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம் அண்ட் யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட்டுமே கூட. ஸோ அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாலஞ்சு கலர் ஷீட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் ஷீட், இந்த கார்ட்போர்ட் ஷீட்டில் நான் ஃபோம் ஷீட்டை வந்து கவர் பண்ணுறேன். இந்த ஃபோம் ஷீட்டுக்கு பதிலாக அதே கலர் பேப்பரை கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ஃபோம் ஷீட் வச்சு நான் இப்போ கவர் பண்ணிக்கிறேன். கார்ட்போர்ட் அண்ட் கலர் பேப்பர்ஸை வச்சு தான் ரொம்ப நாளாகவே கிராஃப்ட் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அது ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி பண்ண போகிற கிராஃப்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே மடித்து இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த கார்ட்போர்டுக்கு ஏற்ற மாதிரி ஷீட்டை கட் பண்ணியும் ஒட்டலாம். ஏன்னா இந்த கார்ட்போர்டோட சைடில் வந்துட்டு நம்ம லேசஸ் மாதிரி ஏதாவது தான் கவர் பண்ண போகிறோம். நான் எடுத்திருந்த ஷீட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தனால இதில் மடிச்சே ஒட்டி விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒட்டி விட்டுட்டு இதோட சைடில் வந்துட்டு ஏதாவது ஒரு லேஸ் மாதிரி வச்சு கவர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன லேஸாக அந்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த கார்ட்போர்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் கலரில் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி நான் இந்த மாதிரி சைடில் ஒட்டிக்கிறேன். ஓகேவா? ஃபுல் சைட்லேயும் ஒட்டிக்கோங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள்கிட்ட ஃபோம் ஷீட்டே இருக்குது, கிளிட்டர் ஃபோம் ஷீட் இருக்குன்னா அதையே குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சைட் ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டிங்கனாலும் அழகாக தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேலை என்னென்னா இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர்லாம் வாங்கினோன்னா ஒரு ரோல் கிடைக்கும் நமக்கு. ஸோ அந்த ரோல் எடுத்துக்கலாம். அந்த ரோல் வந்துட்டு நான் நாலு பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரே சைஸில் மொத்தம் ஃபோர் பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ரோல் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நார்மல் கார்ட்போர்டையே நீங்கள் இந்த மாதிரி ரோல் மாதிரி சுற்றிட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அது மேலேயும் நம்ம கலர் பேப்பர் தான் வந்துட்டு கவர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அது உள்ளே இருக்கிறது கார்ட்போர்டு தானேன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்தளவு நம்ம கலர் பேப்பர் யூஸ் பண்ணி கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? என்கிட்ட அந்த ரோல் இருந்தனால அதை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலர் ஷீட்ஸு, அந்த ஷீட்டை அந்த ரோல் ஃபுல்லாக நான் கவர் பண்ணிக்க போகிறேன். மொத்தம் நான் வந்து நாலு கலர் எடுத்திருக்கேன். லைட் கலர் தான், பட் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி கலர் ஷீட்ஸாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலர்ஸ் வந்து வச்சா உங்களுக்கு இந்த கிராஃப்ட்டுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பர்பிள் கலர் ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு blue colour, sky blue colour. பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருந்தது இந்த கலர் பேப்பர்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ இந்த நாலு கலரையும் நாலு ரோல்லையுமே நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எல்லோ கலர், அதுக்கப்புறம் பிங்க் கலர். ஓகே, இப்போ நாலுத்தையும் ஒட்டியாச்சு. இப்போ இதை சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன நாலு கலர் ஒட்டினோமோ அந்த நாலு கலர் ஷீட்டையும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஒவ்வொரு கலர்லேயும் ஃபஸ்ட்டு ஒரு கலரில் கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி ஆஃப் சர்க்கிள் வரைஞ்சி அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தடுத்த சைஸாக குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சைஸை வந்து கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ அந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து அடுத்தடுத்ததுக்கு மெஷர் பண்ணி தான் கட் பண்ணணும்னு இல்லை, ஒரு சைஸ் இருந்தாலே அதுக்கு அடுத்த சைஸை அதை விட சின்னதாக கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளே கட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் ஒரு கலர் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு மேலே மேலே வச்சு இதை ஒட்டிக்கோங்க.
நான் வந்துட்டு ஃபெவி ஸ்டிக் போட்டு தான் ஒட்டுறேன். ஏன்னா வெறும் சும்மா பேப்பர்ஸ் தானே. ஸோ அதனால் மேலே மேலே வந்துட்டு ஃபெவிஸ்டிக் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கலர் கலராக நம்ம கீழே கீழே ஒட்டிகிட்டே வரும்போது நம்மளுக்கு ஒரு ரெயின்போ கலர்ஸ் மாதிரி அந்த அசம்பிள் ஆகும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு கீழே இந்த இப்போ நான் கட் பண்ணுற மாதிரியே இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ கட் பண்ணிட்டிங்கன்னா பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஃபோம் ஷீட் எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் ஃபோம் ஷீட்டில் இந்த மாதிரி குட்டி மேகம் மாதிரி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி நான் ஆல்ரெடி ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ மொத்தம் நம்மளுக்கு மூணு பீஸ் இருக்கா. இந்த மூணு பீஸில் ஒரு பீஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அந்த கண்ணு மூக்கு அதெல்லாம் கொஞ்சம் வச்சு வரைஞ்சி விட்டுடலாம். மிச்சம் ரெண்டு பீஸ் வந்து நம்ம இந்த ரெயின்போ மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் தான் ஒட்ட போகிறோம். ஸோ அதனால் அதுக்கு பெருசாக ஒன்றும் டெக்கரேட் தேவையில்ல. இதை மட்டும் நம்ம தனியாக ஒட்ட போகிறோம். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணும்போது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ண போகிறோம். அதனால் மிச்சம் இருக்கிற ரெண்டு பீஸையும் எடுத்து இந்த ரெயின்போவில் ஒட்டி விட்டுருங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட்டுமே கூட. ஓகேங்களா? ஸோ வெறும் கார்ட்போர்ட் அண்ட் கலர் ஷீட்ஸை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஹார்ட் க்ளூ கன் கூட யூஸ் பண்ணணும்னு இல்லை. நான் வந்துட்டு டக்கு டக்குன்னு வேலை முடியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் ஹார்ட் க்ளூவை விட ஃபெவிகாலில் ஒட்டினீங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் லாங் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ நாலு பீஸையுமே பக்கத்து பக்கத்தில் இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் நடுவில் நடுவில் கேப் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ரெயின்போ மாதிரி பண்ணோம்ல, அதை அந்த ஒட்டியிருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து ஒட்டிக்கோங்க. இது வந்து நிற்கிறதுக்காக ரெண்டு bamboo stick sorry toothpick stick எடுத்திருக்கேன். இந்த ஸ்டிக்கு யூஸ் பண்ணி நம்ம வந்து நிற்க வைக்க போகிறோம். அதனால அது பின்னாடி இந்த ரெண்டுத்தையும் ஸ்டிக் பண்ணிவிட்டு சின்னதாக கீழே மட்டும் கேப் விட்டுருக்கேன்ல, அதை வந்துட்டு அந்த கார்ட்போர்டுக்குள்ளே நல்லா வச்சு இப்படி கொத்தி விட்டுட்டிங்கன்னா நின்றும். கீழேயும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா ஸோ பார்த்துக்கோங்க நல்லா நின்றுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு மேகம் மட்டும் இருந்ததில்ல, அதை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒட்டிக்கிறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும், கொஞ்சம் முன்னாடி இருக்கிற மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்மளோட கிராஃப்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு பென் ஆர் ப்ரஷஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிற ஒரு ஸ்டாண்டு தான். நீங்கள் ப்ரஷ் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம், பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம், சிசர் ஸ்டாண்ட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கனாலும் பண்ணலாம். ஏன்னா நம்ம நாலு இது பெருசு பெருசாக வச்சுருக்கோம். அதனால் இதில் நான் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன்னா, பென்னு போடும்போது உள்ளே போயிடுது, அவ்வளோ லென்த்தாக பண்ணிட்டேன். ஸோ அதனால் என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கூழாங்கல்லை உள்ளே போட்டு கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பென்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு லென்த்து கம்மியாக பண்ணிக்கோங்க. அப்படி லென்த் அதிகமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே ஏதாவது நியூஸ் பேப்பர் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஹைட் ஏற்றுறதுக்காக கொஞ்சமாக ஏதாவது இந்த மாதிரி போட்டுட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்துட்டு உங்களோட எல்லா திங்ஸுமே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye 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 bye.